ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி aahakalyanamத்தில் வந்து அனாமிகா விஜய்கிட்ட வந்து என் கூட வாழ்ந்தீங்களா இல்லை பிரபா கூட வாழ்ந்தீங்களா, எதாக இருந்தாலும் உண்மையாக ஓப்பனாக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ பொறு, நான் அந்த விஷயத்தை வந்து அழகிட்டே கேட்குறேன், அது உனக்கு சொல்லும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு, சின்ன குழந்தையா இருந்தாலும் அதுகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அழகிட்ட கேட்குறாரு. அப்போ அந்த அழகி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பிரபா சித்தி தான் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே, பாத்தியா அனாமிகா, உன் குணத்தை வந்து குழந்தைய எப்படி தெரிஞ்சு வச்சிருக்குன்னு இதுலேருந்து நீ தெரிஞ்சுக்க, இனிமேல் நீ அதிகம் பேசாமல் இருந்தால் கூட நான் உன் கூட பேசுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பை கொடுப்பேன், இல்லைன்னா அதை கூட நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதே நேரத்தில் பிரபாட்ட வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஃபீல் பண்ணி சொல்கிறாரு, இந்த குழந்தை எப்படி எனக்கு வாழ்க்கையில் எதிர்பாராமல் வந்துச்சோ அது மாதிரி தான் பிரபா நீ எனக்கு வந்த, பட் ஆனால் வந்து நான் வந்து செஞ்சதுக்கு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு பிரபா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, மன்னிப்புலாம் எதுக்கு கேட்குற விஜய் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு நேராக வந்து அக்கா ஐஸ்வர்யாட்ட வந்து பேசுகிறாங்க. பாருங்கக்கா, அம்மா சொன்ன மாதிரியே வந்து விஜய் வந்து என்கிட்ட வந்து உண்மையிலே அன்பா இல்லை, பட் அவர் வந்து எப்பயுமே என்னை வந்து ஒரு அனுதாபமாக தான் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஐஸ்வர்யா வந்து பொறுமையாரு, எதுவும் கவலைப்படாத பிரபா, கண்டிப்பாக இது ஒரு நல்ல மாற்றத்தை நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து அனாமிகா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி வந்து நம்ம சூர்யாட்ட என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சூர்யா உன்னி வெளியில் வரக்காண்டி எவ்வளவோ போராடி இருக்கா மகா, இதே இது வந்து மகாவுக்கு நம்ம பண்ண கொடுமைக்கு வேற ஆள் இருந்தால் கண்டிப்பாக வந்து எப்பயோ வீட்டை விட்டு வெளியில் போயிருப்பான். ஆனால் இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் வந்து நீ தான் வேணும்டா, உன்கிட்ட உயிருக்கு உயிராக உன்னை வந்து காப்பாற்றிருக்க, இதுலேருந்து நீ புரிஞ்சுக்க, அவ கூட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சூர்யா வந்து மகாட்ட வந்து நன்றி மட்டும் சொல்லலை, ரொம்ப பொசிசிவாக பேசுகிறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, உங்கள் லவ்வெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்து வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதை பார்க்குறதுக்கு வேலையை பாருங்கள். ஏன்னா எனக்கு அடுத்து என் தங்கச்சி வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்குது, அதே நேரத்தில் பிரபாவோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்குது. ரெண்டு தங்கச்சியுமே கஷ்டத்தில் தான் இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனையை யார் ஆரம்பித்தா யாருனால வந்துச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சாதான் நான் உங்கள் கூட சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்ட்டு நம்ம மகா சொல்லிடுறாங்க. சூர்யா வந்து அதை அப்செட் பண்ணிக்கிறாரு. சூர்யா வந்து மாமனார் வீட்டில் வந்து பேசும்போது மாமியார் கோடீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எவ்வளோ சொல்லி நீங்கள் விஜயை கூட்டு வந்துட்டீங்க, இப்போ என் மக பிரபா என்ன கஷ்டப்படுறான்னு தெரியல, என்னால் அங்கே வரவும் முடியல, அவள் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி ரொம்ப வேதனையாக கவலைப்பட்டு பேசுகிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.